ரஜோ மாத்திரமா இருக்கக்கூடிய ஒரு சரீரத்தை எடுத்துண்டு பிரம்மாவானவன் மனுஷால படைத்தான். அவளும் அதனால ரஜோ மாத்திரமாகிறதான குணம் அதிகமா இருக்கிறவாளா, ரஜோ குணம் அதிகமா இருக்கிறவாளா இருக்கா. மறுபடியும் அந்த சரீரத்தை பிரம்மா விட்டான். அது விட்டது என்ன ஆச்சுன்னார், தாமப்பியாஷு சத்யாஜ தனும் சத்ய பிரஜாபதி Jyothsna சமபவத் சாபி பிராக் சந்தியா யாபிதீயதே. அந்த சந்தியாவுக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கக்கூடியதான Jyothsna ஒரு ஒளி இருக்கே, சிவப்பு நிறமான ஒளி, அதுதான் அந்த சரீரம், பிரம்மா விட்டதான சரீரம். Jyothsna கமேது பலினோ மனுஷ்யா பிதரஸ்ததா. அந்த வேளையில மனுஷர்களும் பிதருக்களும் ரொம்பவும் பலிஷ்டர்களாக இருக்கிறார்கள். பிதரஸ்ததா மைத்ரேய சந்தியா சமயே தஸ்மாதேதே பவந்தி வை. அதனால அந்த சந்தியா வேளையில மனுஷியாளு இவாளும் ரொம்பவும் பிதருக்களும் ரொம்பவும் பலம் கொண்டவர்களா இருக்கா. ராத்திரி வேளையில அசுராளும் பகல் வேளையில தேவதைகளும் பலம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். Jyothsna ராத்ரியஹனி சந்தியா சத்வார்யேதானி வை பிரபோஹோ பிரம்மணஸ்து ஷரீராணி திரிகுணாபாஸ்ரயாணி து. அதனால இந்த இரவு பகல் சந்தியா, அந்த சந்தியா காலத்துக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கக்கூடிய Jyothsna, இந்த நாலுமே, ஜியோத்ஸ்னான்னா தேஜஸ், ஒளி, பிரகாசம் அப்படின்னு அர்த்தம். Jyothsna ராத்திரி அகனி சந்தியா, ராத்திரி அகனினா பகல், ராத்திரி அகஸ் சந்தியா Jyothsna, இந்த நாலுமே சத்வார் ஏதா நிவை பிரபோஹோ, இந்த நாலுமே பிரம்மாவினுடைய பிரம்மணஸ்து ஷரீராணி திரிகுணாபாஸ்ரயாணி து, மூன்று குணங்களையே அடைந்திருக்கக்கூடியதான இந்த நான்கும். ரஜோகுணத்துக்கு இந்த ரெண்டு இருக்கு, தாமசிக குணத்துக்கு ராத்திரி, சத்துவ குணத்துக்கு பகல். இந்த ரஜோகுணத்தினுடைய வெளிப்பாடாய் இந்த சந்தியா காலமும் சந்தியாவுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஜோத்ஸ்னாவும், அதாவது தேஜஸும் அந்த சிவப்பு கலர் ஒளியும் இருக்கின்றன.